வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஓபிஎஸ் எல்லாம் நம்ப முடியாது, மிக முக்கியமான நபர், அப்படியே இப்படி சாஞ்சிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விளையாட்டா பேசியிருக்கிறார் ஒரு மிக முக்கியமான ஒரு புள்ளி. எதுக்கு ஓபிஎஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கன்னா, பகீரை கிளப்புகிறார்கள் அப்படின்னா அதுக்கு நிறைய கான்செப்ட் இருக்கு. இப்போ குறிப்பாக ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், செல்லா காசு, டம்மி அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ்ஸை என்ன என்னெல்லாம் தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியுமோ எல்லாத்தையுமே சொல்லி பார்த்துட்டாங்க. பட் இருந்தாலும் இந்த மனுஷனை தனிப்பட்ட முறையில் எந்த விதமான தனி தாக்குதல்களும் தனிநபர் தாக்குதல்களையுமே வந்து பண்ண முடியல. ஓகேங்களா? ஏன்னா ஓபிஎஸ் அப்படின்ற நபர் அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உருவாகி இருக்கிறார், உருவகப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் கண்டிப்பாக வந்து நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டு சில விதமான மிக மிக முக்கியமான நபர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா தற்போது மாற்றத்தை நோக்கி வேறு ஒரு விதமான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா நகர்வதற்கு வாய்ப்புகளும் சாத்திய கூறுகளும் மிகவும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் ஓபிஎஸ்ஸை தனிப்பட்ட முறையில் நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு மிகப்பெரிய ஒரு பாதகத்தன்மைகள் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் தகவல்கள் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில இப்படியே போச்சுன்னா ஓபிஎஸ்ஸை நம்பணும், நம்ப முடியாதுன்ற கான்செப்டுக்கெல்லாம் நம்ம பல ஸ்டெப்பை வந்து பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரியும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அடுத்தடுத்து ஓபிஎஸ் செய்யக்கூடிய சேட்டைகள் எது மாதிரியாக வந்து இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும் அப்படியே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் பகீர் கிளப்புவாரா, பகீர் கிளப்புவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குமா அப்படின்றத தான் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ ஓபிஎஸ்ஐ எல்லாம் நம்பவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சில விதமான மிக முக்கியமான புள்ளிகள் நினைத்திருக்கிறார்களாம். ஸோ அந்த புள்ளிகளுடைய எதிர்பார்ப்பின் அடிப்படையில் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா நகர்ந்து கொண்டு செல்வதற்கு வாய்ப்புகளும் சாத்திய கூறுகளும் மிக அதீதமாக வந்து இருக்கிறது அப்படின்றதையும் இங்கு நம்மளால் வந்து உணர்ந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ பார்க்கலாம், இது போல நிறைய விதமான தகவல்கள் என்பது இருக்கிறது. ஸோ அதை பற்றி ஒரு ஒரு காணொளியாக ஒரு ஒரு காணொளியாக கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக பார்க்கலாம். நிச்சயமாக எப்படியெல்லாம் வந்து மாறப்போகிறது, என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கப் போகிறது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே.